Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. அதாவது இங்கே இருக்கக்கூடிய இந்த மீடியாக்கள்லாம் எந்த அளவுக்கு வந்து ஒரு வன்மத்தை கக்கின்னு இருக்காங்க அப்படின்றது நல்லாவே தெரியுது. அதுலேயும் குறிப்பாக வலைபேச்சியோடைய பிஸ்மி அவர்கள் நேற்றுக்கு வந்து ஒரு யூடியூப் சேனல் பேசுகிறாரு. லோகேஷ் கனகராஜோடைய பருப்புலாம் இனிமேட்டு வேகாது, அவர் மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா எல்சியூல தான் இந்த கதையை கொண்டு வர பார்க்குறாரு. அவர் எப்போதுமே மறுபடியும் மறுபடியும் அந்த கஞ்சா இது சம்மந்தமாக தான் அவர் படம் எடுத்துனுக்காரு. அவரோட படம் ஃபுல்லாக வந்து ரத்தம் தெறிக்க தெறிக்க வந்து சண்டை காட்சிகள்லாம் வச்சிருக்காரு. அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு எப்போதுமே இருக்கு. அவர்கிட்ட புதுசாக ஒன்றும் சரக்கு இல்லை, எதுவும் இல்லை, புதுசாக எதுவும் ஐடியா எதுவும் இல்லை. அதனால இந்த படம் ஒன்றும் பெருசாக ஓடாது, thalaivar 171 வந்து கண்டிப்பாக மண்ணை கவ்வும் அப்படின்ற மாதிரி இப்பவே சாவம் ஓட ஆரம்பிச்சார் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வன்மத்தை பிடிச்சி அலைஞ்சுன்னு இருக்காங்க இங்கே இருக்கிறவங்க. அதை தாண்டி அதே வலைபேச்சியுடைய அனந்தனன் அவர்கள் இன்னொரு யூடியூப் சேனல்ல நேற்று சொல்றாரு, ரஜினிகாந்த் அவர்களே பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஃபர்ஸ்ட் இந்த டைட்டில் லுக்கோடைய அந்த வீடியோ பார்த்து ரொம்ப அப்செட் ஆயிட்டாராம். என்னங்க இது வீடியோ நல்லாவே இல்லையே, அதாவது ஜெயிலருக்கு இந்த அளவுக்கு ஒரு ஹைப் இல்லை இந்த படத்துக்கு, யாருமே இந்த படத்தை பத்தி பேச மாட்டாங்க, இந்த படம் பெருசா ஓடுமான்னு அவருக்கே டவுட் வந்துச்சான். அதனால அவரு ரொம்ப அப்செட்ல இருக்காராம் ரஜினி சார். ஸோ இவங்க எந்த அளவுக்கு வன்மத்தை கக்கின்னு இருக்காங்கன்னு நல்லா தெரியுது. அடுத்தது இதெல்லாம் தாண்டி அடுத்தது சினி ரிப்போர்ட்டர்ஸ் சொல்லிட்டு ஒரு வெப்சைட்டு, அவங்க வந்து ஒரு டைட்டில் போடுறாங்க, thalaivar 171 ப்ரோமோ டைலாக்கை லோகேஷ் கனகராஜ் எங்கிருந்து சுட்டுகிறார் பாருங்க, திருப்பதிக்கே லட்டா அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. உள்ள போய் பார்த்தாக்கா ரஜினி சார் இந்த வீடியோல பேசின கூட அந்த பஞ்சவசனம் அவர் ரங்கா படத்துல பேசினா அந்த வீடியோவே அவர் திரும்ப வந்து இந்த படத்துல பேசியிருக்காரு. ஸோ ரஜினி சாரோட படத்துல இருந்து வீடியோ, அதாவது அந்த டைலாக்கை திருடி இந்த படத்துல வீடியோல யூஸ் பண்றாரு லோகேஷ் கனகராஜ் அவர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதை எப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவனுங்க அதை வந்து ஒரு ப்ரொஜெக்ட் பண்றாங்க பாருங்க, டைட்டில் சுட்டிருக்காரு, திருடி இருக்காரு. ஸோ இது எப்படி இருக்கு, ரஜினி சாரோட டைலாக் அவர் பேசின வீடியோவை அவர் திரும்ப அவர் பேசியிருக்காரு. இதுக்கு பேர் திருடினது கிடையாது குறுமுட்டைங்களா, அதுக்கு பேர் ரீக்ரியேஷன். ஒரு விஷயம் வந்து இவங்களுக்கு சீரியஸாவே எனக்கு புரியல. முத்து படத்துல வந்து ரஜினி சார் வந்து பொதுவாக என் மனசு தங்க பாட்டுக்கு டான்ஸ் ஆடுவார் டிராமா ஸ்டேஜில் முத்து படத்துல, அது ரீக்ரியேஷன். இதுவும் டைலாக் ரீக்ரியேஷன். ஸோ ஒரு விஷயம் என்னன்றதே தெரியல இவனுங்களுக்குலாம், என்ன அறிவு இருக்குன்னு தெரியல இந்த மீடியாக்கள்லாம். ஆனால் சீரியஸாக சொல்கிறேன், இவனுங்கெல்லாம் அசிங்கமாக திட்டுறதுலாம் தப்பே கிடையாது. அதாவது காசு வரணும், வியூஸ் வரணும், எவனாவது நமக்கு எப்படியோ துட்டு வரணுன்றதுக்காக டைட்டில் எப்படி வைக்கிறாங்க பாருங்க. ரீக்ரியேஷனுக்கும் சுட்டு போட்டதுக்கும் அவங்க படத்தை திருடின்னு இருக்கான், சீன் முதற்கொண்டு எல்லாத்தையும் திருடி இருந்தான். இவர் பேசின டைலாக திரும்ப அவரோட படத்துல அவரே பேசுறாரு, ஆனா அது வந்து திருடிட்டாரு அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.